என்னங்க?
ம்
என்னங்க சாப்பிட்டு ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம வந்துட்டீங்க? இந்தாங்க இந்த தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் படுத்துக்கோங்க. எதுவும் பிரச்சனையாங்க? உங்க முகமே ஒன்றும் சரியில்லையே.
ம் பிரச்சனை தான். ஆனா எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு இன்னும் சரியா தெரியல. இப்படி உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசுவோம். வீட்டுல மருமகளுங்களை கவனிச்சியா?
ஏன் அவங்களுக்கு என்ன?
ம் அதான் நீ குடும்பம் நடத்துற லட்சணம். ஒருத்தி என்னடானா நல்லா கோவில் மாடு மாதிரி சாப்பிட்டுட்டு ஊர் சுத்தின்னு இருக்கா. இன்னொருத்திய வீடு, குழந்தைங்க, அவ புருஷன் இவ புருஷன், வீட்டு வேலை, காட்டு வேலை, மாடு வேலை, நம்ம வேலைன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டுன்னு பாக்குறா. இப்படியே இருந்தா நம்ம ரெண்டு பிள்ளைங்களுக்கு தான் சண்டை வந்து நிக்கும்.
என்ன பேச்சு பேசுறீங்க? வாயை கழுவுங்க, பிள்ளைங்களுக்குள்ள சண்டை வருமா?
இங்க பாரு, நான் சொல்றது கேளு. ரெண்டு பேரும் இப்படி இருந்தா அது சரி கிடையாது. ஒருத்தி வேலை செஞ்சுட்டு இருப்பா, ஒருத்தி சும்மா இருப்பானா? அவ புருஷன் சும்மா இருப்பானா? இல்ல அவனே தம்பி தம்பி பொண்டாட்டின்னு விட்டாலும் இந்த பொண்ணு எவ்வளவு நாள் பொறுத்துன்னு போவா? இதெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் ஒரு பிரச்சனையா தான் வந்து நிக்க போகுது. உனக்கு நான் சொல்லி தெரியணும்னு இல்ல, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா வச்சிடுறதா நல்லதுன்னு படுது.
என்ன பேசுறீங்கன்னு யோசிச்சு தான் பேசுறீங்களா?
இங்க பாரு, நீ என்கிட்ட கத்தி ஒன்னும் ஆக போறது இல்ல. முடிஞ்சா உன் மருமகளுங்களை சரி பண்ணிக்க. என் பிள்ளைங்க பிரியாம தனித்தனி வீட்டுல இருந்தாலும் ஒத்துமையா இருக்கணும். எனக்கு அதுதான் வேணும். ஒரே வீட்டுல இருந்து அடிச்சுக்கணும் அப்புறம் பிரிஞ்சுட்டா அப்புறம் சேர்த்து வைக்கிறதுக்கு என்னால முடியாது. எனக்கு வயசாயிடுச்சு. நீ எழுந்து போய் உன் வேலையை பாரு. நான் முடிவெடுத்தா எடுத்ததுதான்.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்லி யார் கேட்கறா இந்த வீட்டுல? ஆ வாக்கா, வா வா உள்ள வா. ஒரே மூட்டு வலிக்கா ரெண்டு நாளா, என்னன்னே தெரியல. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே காலை நீட்டிட்டு உட்காருவோன்னு உட்கார்ந்தேன். நீ வா, நீ வந்து உட்காருவா. எப்படி என்ன பண்றது, வயசாயிட்டாலே ஏதாவது ஒரு வலி கூடவே வந்துடும் போல இருக்கு. எனக்கு சரியான குறுக்கு வலி, உனக்கு மூட்டு வலி இப்ப ஆரம்பிச்சிருக்கோ? லதா, பக்கத்து வீட்டு கோமலக்கா வந்திருக்கு, ஒரு காஃபி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் கல்யாண வேலையெல்லாம் எந்த அளவுல இருக்கு? ம் பத்திரிக்கை அடிச்சு வரணும், போய் பொண்ணுக்கு தாலி கடி எடுக்கணும். அப்புறம் என்ன வேலை இருக்கு? மற்றதெல்லாம் கேட்டரிங் தானே, இன்னும் கொஞ்சம் கிட்ட போன அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்கும்.
இந்தாங்க சித்தி, காஃபி எடுத்துக்கோங்க. அத்தை உங்களுக்கு.
உள்ள போய் வேலை எதுவும் இருந்தா போய் பாரு. அப்புறம் பொண்ணுக்கு எத்தனை பவுன்ல தாலி செயின் பண்றதா இருக்கீங்க? பெரியவளுக்கு ஒரு ஏழரை பவுன்ல எடுத்திருக்கோம். அதான் இவளுக்கு ஏழு பவுனாவது எடுக்கணும்ல. ம் தங்கம் விற்கிற விலைக்கு எங்க தலையே சுத்துது போ. ம் ஆமா ஆமா, என்னத்தான் சொல்றது.
ஏம்மா பிரீத்தி, இங்க கொஞ்சம் வா. என்னம்மா? அம்மா, அப்பாவை எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுட்டு கொஞ்சம் இந்த குழம்பு, சப்பாத்தி, கிண்ணம், தட்டு எல்லாம் கொண்டு போய் வைமா. எல்லாரும் வந்து சாப்பிடல. நான் அதுக்குள்ள இந்த ரெண்டு பாத்திரத்தை விளக்கி போட்டுட்டு ஓடி வந்துடுறேன். ஆமாம்மா, எல்லா வேலையும் தேடி தேடி நீ எனக்கே கொடுப்ப. ஏன் உன் சின்ன பொண்ணுக்கு கொடுக்க கூடாது அந்த வேலையெல்லாம்? ஏண்டி, அவ சின்ன புள்ள, குழம்பு சட்டி சூடா இருக்குன்னு கீழே போட்டு உடைச்சிட்டானா நான் என்ன திரும்ப குழம்பா வைப்பேன்? போ போ, சொல்ற வேலைய முதல்ல செய். சரி சரி, அலறாத, கொண்டு போறேன்.
என்ன லட்சுமி, சாப்பாடு ஆக்க வேண்டியது தானே? இதை சாப்பிட்டா ராத்திரில சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. உன்னை யார் இப்ப சப்பாத்தி ஆக்க சொன்னா?
அப்பா, அம்மா ராத்திரியில டிஃபன் பண்றதே அதிசயம். அதுலயும் சப்பாத்தி முட்டைக்கறி வச்சிருக்கா. அதை போய் ஏன்பா குறை சொல்ற? அவ தினம் அப்புறம் சாப்பாடு தான் ஆக்குவா, ஒன்னும் ஆக்க மாட்டா. ஆமாப்பா, சப்பாத்தி ரொம்ப நல்லா இருக்கும்பா. ம், அப்படி சொல்லுங்க உங்க அப்பா கிட்ட.
<laughs> நீங்க சின்ன குழந்தைங்க, ருசிக்கு சாப்பிடுறவங்க, அதனால உங்களுக்கு இதெல்லாம் டேஸ்டா தான் தெரியும். அப்பா வேலை செஞ்சுட்டு வந்து படுக்கிறேன்ல, எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. கொஞ்ச நேரத்துல பசி எடுத்துக்கும். அதான்மா கேட்டுட்டு இருக்கேன் அம்மாவை.
அட என்ன நீங்க, எனக்கு மட்டும் என்ன இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையா? நமக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு பழக்கம். அதனால கொஞ்ச நாளைக்கு அப்படிதாங்க இருக்கும். போக போக பழகிரும். பேசாம சாப்பிடுங்க. உடம்புல ஊர்பட்ட வியாதி, சுகரு, பிபி எல்லாம் வச்சுக்கிட்டு ராத்திரில சோறு வேணுமா, காலையில பழைய சோறு வேணுமா? கொஞ்சமாவது உலக தரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் விசாரிச்சு பாருங்க. மூணு வேளையும் டிஃபன் சாப்பிட்றாங்களாம். உங்களுக்கு ராத்திரி ஒரு வேளை சாப்பிட சொன்னா வலிக்குதா? காலையில எப்படியும் எழுந்து பழுதுதான் சாப்பிடுவீங்க, மதியம் சாப்பாடு தான் சாப்பிடுவீங்க. இந்த ஒரு வேளையாவது டிஃபன் சாப்பிடுங்க, உங்க உடம்புக்கு தான் நல்லது. கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்கோங்க. முதல்ல அப்படிதானே இருக்கும். என்னதான் இருந்தாலும் இதை எப்படி சாப்பிடுறது?
ஆமா, அம்மாவுக்காவது சப்பாத்தி பண்ணாம சாப்பாடு வச்சிருக்கலாம்ல. போய் ரெண்டு தோசையாவது ஊத்தி எடுத்துட்டு வா.
இவன் ஒருத்தன் சப்பாத்தி யார் வேணானா, முட்டைக்கறி எதுக்கு? ஏதாவது சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வச்சிருக்கலாம்ல. அதை தான் சொன்னேன். இது எப்படி சாப்பிடுறதா? நாக்குக்கு சுருக்குன்னு இருந்திருக்கும் கறி வச்சு சாப்பிட்டா சப்பாத்திக்கு. அத்தை, உங்க பையனுக்கு மேல இருப்பீங்க போல. பேசாம இதை சாப்பிடுங்க. சிக்கன் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்து தரேன். இப்போ சப்பாத்தி சாப்பிட்டுட்டு நீங்க அதோட படுக்க வேண்டாம். கொஞ்சமா வெள்ளை சாதம் போட்டு ரசம் ஊத்திக்கோங்க. உங்க மறைக்க மட்டும் இருக்கு. ம், சரி சரி. பரவாயில்ல, பாத்திரம்லாம் நல்லா இருக்கு. ஐ, கல்யாண சீர்வரிசை சாமான்லாம் வந்து இறங்கிடுச்சு போலயே. பரவாயில்ல, பார்க்கவே நல்லா தான் இருக்கு. அண்ணன் அண்ணியும் நல்லதா தான் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. மருமகளே, பூசின பாத்திரம் மாதிரி தெரியவே இல்லை. எல்லாமே பார்க்க அப்படியே புதுசு மாதிரி இருக்கு போ.
ஆமாத்த, எனக்கும் நம்ம வீட்டு பாத்திரம் மாதிரியே தெரியல. பாருங்களேன், டிசைன் டிசைனா மே லேயர் லேயராக பூசியிருக்காங்க. மேலே ஒரு கலராகவும் கீழே ஒரு கலராகவும் இருக்கு. அதனால பார்க்கவே நல்லா ஸ்டைலாக இருக்கு.
என்னது பழைய பாத்திரமா? ஆ அம்மா. ஐயோ, ஐயோ, வேற கேட்டுட்டாளா? அம்மா, எனக்கு எல்லாம் புது பாத்திரமா தான் வேணும். எனக்கு எதுக்கு நீ பழைய பாத்திரத்தை பூசி கொடுக்குற? இதெல்லாம் என்ன அண்ணியோட ஏற்பாடா?
கோழி பிடிச்சவன். ம், இவளுக்கு புதுசுன்னா அம்மா வாங்கி கொடுத்தது, பழசுன்னா அண்ணி வாங்கி கொடுத்ததா? ரொம்ப ஏத்தந்தா இவளுக்கு.
ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு சொல்லாத என்ன. இதெல்லாம் பரம்பரை பரம்பரையா எங்க அம்மா வீடுகள்ல இருந்து சீர் கொண்டு வர்றது. எங்க பாட்டி எங்க அம்மா கொடுத்தாங்க, எங்க அம்மா எனக்கு கொடுத்தாங்க, நான் உனக்கு கொடுக்குறேன். ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, எங்க அம்மாலாம் எனக்கு பூசாம கொடுத்தாங்க, அப்படியே பழைய பாத்திரமா. இது எங்க ஒரு நாலு பேரை கூட்டு வந்து நிறுத்து, பழசுன்னு ஒருத்தராவது சொல்லுவாங்களான்னு பாப்போம். உனக்கு புதுசாட்டம் எப்படி அழகா பூசி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பழசுன்னு சொல்லாதடி, பாரம்பரியம்னு சொல்லு. அது மட்டும் இல்லடி, எல்லாமே எல்லாம் ஒண்ணும் பழசு இல்ல. குத்து விளக்கும் புது சாமான்லாம் புதுசுதான். இந்த அண்டா குண்டா சட்டி அது இதுதான் பழசு.
போமா, எனக்கு புதுசுதான் வேணும். பழசெல்லாம் எடுத்துட்டு போய் அண்ணனுக்கே கொடு. இங்க பாரு, எனக்கு தெரியும் எதை கொடுக்கணும் எதை பழசா கொடுக்கணும்னு. நீ கேட்ட அத்தனை வெள்ளி பாத்திரமும் வாங்கி கொடுத்தல, இப்ப இதை தான் வச்சுக்கணும். நான் சொன்னா கேளு. இதெல்லாம் மேல பரல்ல கிடைக்க போகுது. நீ இல்ல உன் பொண்ணு வந்து கூட உபயோகப்படுத்த மாட்டீங்க. அதுக்கு புதுசு வாங்கி தரணுமா? இதெல்லாம் என்ன விலை போகும் தெரியுமா இன்னைக்கு வாங்கணும்னா? அதெல்லாம் வாங்க முடியாது. உனக்கு வேணும்னா நீ போய் உன் புருஷன் வீட்டை கல்யாணம் ஆனப்புறம் வாங்கிக்கோ. சரி போ, வெள்ளி பாத்திரமாவது வாங்கிட்டியா? அதையாவது காட்டு எனக்கு. ஏம்மா மருமகளே, போய் வெள்ளி பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா. இல்லைன்னா இது வாய் இன்னைக்கு மூடாது.
ஆ சரிங்க அத்தை.
ம், இந்த குத்து விளக்கு பூஜை சாமான்லாம் மட்டும் உங்ககிட்ட இல்லையா என்ன? அதையும் பழசே கொடுத்துட வேண்டியதானே. இதுல மட்டும் என்ன கரிசனை வந்து புதுசா வாங்கிட்ட? அடியை, வீட்டுல எரிஞ்ச விளக்கையும் பூஜை பாத்திரத்தையும் பொண்ணுக்கா கொடுப்பாங்க? அதெல்லாம் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டேன். ஏம்மா நல்ல நியாயமா வந்து இதுல மட்டும் பொண்ணு பையங்கிற. ம், பழைய பாத்திரத்துல மட்டும் சீர் கொடுக்கலாம், ஆனா புது சாமான கொடுக்க கூடாதான். வேணும்னே பண்ற மாதிரி இருக்கு போ. உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. அண்ணி, இவ்வளோ வெள்ளி பாத்திரமா? அப்பப்பா.
இந்த பாத்திரமே போதுமா இல்லை கூட ஏதாவது வாங்கணுமான்னு பார்த்து சொல்லு, சேர்த்து வாங்கி வச்சிடலாம். இதை வாங்கினது அண்ணி இல்லைன்னு நினச்சிடாத, நல்லா இருக்கவும் நான் தான் வாங்கினேன். உடனே நல்லா இருக்குன்னா அம்மானும் நல்லா இல்லைன்னா நானும் நினச்சிடாத.
அட விடுமா, அவ ஒரு கிறுக்கு கழுதை, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். ஆமா அண்ணி, சாரி அண்ணி, ஆனா சூப்பரா இருக்கு எல்லாமே.
சரி சரி அத்தை, இதை உங்கள் பீரோலையே வச்சிடுறேன்னு.
ஆ சரிம்மா, போய் வச்சிடு.